இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
அரசு ஊழியர் வீட்டில் நடந்த கொள்ளை, போலீஸ் வெளியிட்ட போஸ்டர், தண்ணீர் காட்டும் ஒற்றை ஆசாமி, கதிகலங்கும் காக்கிகள் வட்டாரம். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூருக்கு அருகே உள்ள அமளிநகரைச் சேர்ந்தவர் கருப்பசாமி. இவரது மகன் மணிகண்டன். இவருக்கு முப்பத்தி மூன்று வயதாகிறது. வீரபாண்டியன் பட்டினத்தில் உள்ள அரசு ஐடிஐயில் பயிற்றுனராக வேலை செய்து வருகிறார். மணிகண்டன் கடந்த ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதியன்று நெல்லையில் நடந்த சிறுதெய்வ வழிபாட்டு விழாக்களான கோடை நிகழ்ச்சிக்கு தனது மனைவி குழந்தைகளுடன் சென்றிருந்தார். அங்கு தங்களுடைய சாமி தரிசனத்தை முடித்துவிட்டு மறுநாள் வீட்டிற்கு வந்துள்ளனர். அப்போது அந்த வீட்டின் முன்பக்கம் உடைக்கப்பட்டு கதவுகள் திறக்கப்பட்டிருந்தது. இதை பார்த்து அதிர்ந்து போன மணிகண்டன் உடனடியாக வீட்டுக்குள் சென்று பார்த்தபோது பீரோவில் வைக்கப்பட்டிருந்த துணிகள் எல்லாம் களைக்கப்பட்டிருந்தது. இதற்கிடையில் பீரோவில் இருந்த பொருட்களை சரிபார்த்தபோது அதிலிருந்த சுமார் முப்பத்தி எட்டு பவுன் மதிப்புள்ள தங்க நகைகளும் எட்டாயிரத்து ஐநூறு ரூபாய் ரொக்க பணமும் கொள்ளையடிக்கப்பட்டது தெரிய வந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த மணிகண்டன் இதனை பார்த்து கத்தி கூச்சலிட்டுள்ளார். இதனிடையே இவருடைய சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் மணிகண்டனின் வீட்டுக்குள் குவிந்தனர். பின்னர் இச்சம்பவம் குறித்து திருச்செந்தூர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. அதன் பேரில் ஸ்பாட்டுக்கு வந்த காவல்துறையினர் இது தொடர்பாக விசாரணை நடத்தினர். பின்னர் இது குறித்து தகவல் அறிந்த திருச்செந்தூர் டிஎஸ்பி வசந்தராஜ், கோயில் இன்ஸ்பெக்டர் ராமேஸ்வரி உள்ளிட்ட போலீசார் நேரில் வந்து ஆய்வு செய்தனர். இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் சம்பந்தப்பட்ட இடங்களில் கிடைத்த சிசிடிவி காட்சிகளை அடிப்படையாக வைத்து குற்றவாளி யார் என்பது குறித்து விசாரித்து வருகின்றனர். இந்த நிலையில் இக்கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் நபர் குறித்த சிசிடிவி பதிவை போலீசார் வெளியிட்டனர். அந்த பதிவில் சுமார் ஐம்பது வயது மதிக்கத்தக்க நபர் ஒருவர் அமளிநகர் பகுதியில் சந்தேகப்படும்படியாக சுற்றித் திரிந்தது தெரிய வந்துள்ளது. சிசிடிவியில் சிக்கிய இந்த நபர் எந்த ஊரைச் சேர்ந்தவர், எதற்காக அவர் திருச்செந்தூருக்கு வந்தார், அவர் மீது குற்ற வழக்குகள் ஏதேனும் நிலுவையில் உள்ளதா என்ற பல்வேறு கோணங்களில் துப்பு துலக்கி வருகின்றனர். அதே நேரம் அந்த நபர் குறித்த தகவல் ஏதேனும் தெரிந்தால் திருச்செந்தூர் கோவில் காவல் நிலையத்திற்கு தெரிவிக்க வேண்டும் என அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளன. ஐடிஐ ஊழியர் வீட்டில் கைவரிசை காட்டிய கொள்ளையன் இரண்டு மாதங்களாக போலீசாருக்கு தண்ணி காட்டும் சம்பவம் திருச்செந்தூர் சுற்றுவட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.